வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 10 geography lesson 7ல book back questions பார்க்கலாம். தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் delta. Answer Kaveri delta. Kaveri delta தான் தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுவது பிரிக்கப்படாத தஞ்சாவூர் மாவட்டம். தமிழ்நாட்டு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவு பயிர் எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள். சிறுதானியங்கள் தான் தமிழ்நாட்டு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவு பயிர். அப்போ முதல் முக்கியமான உணவு பயிர் எதுனா நெல். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர். மேட்டூர் தான் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டமாக இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள பெரிய மற்றும் சிறிய துறைமுகங்களின் எண்ணிக்கை. ஆன்சர் 3 மற்றும் 15. தமிழ்நாட்டில் 3 பெரிய துறைமுகங்களும் 15 சிறிய துறைமுகங்களும் இருக்குது. ஒரு இடைநிலை துறைமுகம் இருக்குது. கோடிட்ட இடங்களை நிரப்புக. தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் வேளாண்மையின் துறையின் பங்கு எத்தனை சதவீதத்தை வகிக்கிறது? தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தில் வேளாண்மை துறை வந்து பார்த்திங்கன்னா 21% வகிக்கிறது. சாத்தனூர் அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? சாத்தனூர் அணை தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. மும்பை மற்றும் டெல்லியை அடுத்து இந்தியாவின் மூன்றாவது பெரிய விமான நிலையம் எது? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா மும்பை மற்றும் டெல்லியை அடுத்து இந்தியாவின் மூன்றாவது பெரிய விமான நிலையம் சென்னை. இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி மதிப்புகளுக்கு இடையில் உள்ள வேறுபாடு வர்த்தக சமநிலை என்று அழைக்கப்படுகிறது. பொறுத்துக்க பார்க்கலாம். ஆன்சர் டைரக்டாகவே கொடுத்துருக்கேன். பாக்சைட் சேர்வராயன் மலை, ஜிப்சம் திருச்சிராப்பள்ளி, இரும்பு சேலம், சுண்ணாம்புக்கல் கோயம்புத்தூர். சரியான கூற்றினை கண்டுபிடி. கூற்று: கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மண்டலம் தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படுகிறது. காரணம், இவை நெசவாளிகள் மூலம் நாட்டின் பொருளாதாரத்திற்கு முக்கிய பங்களிப்பை அளிக்கின்றன. ஆன்சர் கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். நெக்ஸ்ட் கூற்று பார்க்கலாம். கூற்று: நீலகிரி தமிழ்நாட்டின் குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாவட்டம். காரணம், இது தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. ஆன்சர் கூற்று மற்றும் காரணம் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. நீலகிரி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை குறைந்த மாவட்டம் தான். இது தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியில் அமைந்திருக்கு. ரெண்டுமே சரிதான். இது மேற்கு பகுதியில் அமைந்திருக்கனால குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாவட்டமாக இல்லை. அதனால தான் வந்து கூற்று மற்றும் காரணம் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் இல்லை. Thank you friends.